வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர் POWER WRITER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக உடல் உறவு அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் எடுத்தவுடன் உறவுக்கு சம்மதிப்பது, எடுத்தவுடன் உறவு கொள்ள ஆசைப்படுவது அப்படின்னா அது ஆண் தான், பெண் கிடையாது. பெண்ணை வந்து தடவ வேண்டும், முத்தமிட வேண்டும், கட்டி அணைக்க வேண்டும், பலவிதமான சேஷ்டைகள், செக்ஸ் சேஷ்டைகள் செய்ய வேண்டும். அப்போ தான் வந்து அவள் வந்து அந்த நிலைக்கு வருவாள், செக்ஸ் நிலைக்கு வருவாள், உறவு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிலைக்கு வருவாள். இந்த மாதிரி பலவிதமாக இருக்குது. அது வந்து உறவு ஆரம்பித்தவுடன் அது பலவிதமான விஷயம் இருக்குது. ஆனால் உறவுக்கு சம்மதிக்காத பல பெண்கள் இருக்கிறாங்க. இப்போ ஆண் ரெடியாக இருப்பான், இன்றைக்கி எப்படியாவது உறவு கொள்ளணும் அப்படின்னு. வீதியில் பார்த்துருப்பான், அழகழகான பெண்கள்லாம் போகிறாங்க இல்லையா, அவங்கள பார்த்த உடனே தான் பொண்டாட்டி ஞாபகம் வந்துடும். வீட்டுக்கு வருவார், ஆஃபீஸு முடிஞ்ச உடனே வேலை முடிஞ்ச உடனே உறவு கொள்ளணும் அப்படிங்கிற சொன்ன உடனே, இன்றைக்கெல்லாம் வேணாமுங்க, எனக்கு நீங்கள் அம்மா வருவாங்க, ஆமாம் என் தங்கச்சி வந்திருக்கிறா, இவர் எங்கள் அண்ணன் வந்து இப்போ தான் வந்து திண்டுக்கல்லேருந்து வந்துட்டு இருக்கிறார், எந்த நேரத்தில் வந்து இறங்கிடுவார், அவர் வந்தால் நான் எப்படி உறவு, இப்படிலாம் பலவிதமான ஒரு தடைகள். ஆனால் கேப் இருக்கும், அந்த கேப்பை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது பல பெண்கள் இன்றும் அதை விரும்புவதில்லை. அதை நினச்சி பார்க்குறேன், கொஞ்சம் கேப்பில் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு விஷயம்லாம் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து பல பெண்கள் ஏதோ நான் சொல்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் தடை போடுவார்கள். அந்த தடையை உடைக்க வேண்டும். உடைத்து உங்கள் மனைவியை உங்கள் துணைவியை உடல் உறவுக்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரே சிக்னல், என்ன சிம்பிளான ஒரு சிக்னல் செய்கை அப்படின்னா, அவருடைய இடது மார்பகத்தை மைல்டாக அப்பப்போ அமுத்தி விடுங்க. லைட்டாக எடுத்தோம்னா உறவுக்கு வான்னு கூப்பிடாதீங்க. சைடில் உட்காந்துட்டு அப்படியே கை போட்டு மைல்டாக இடது மார்பகத்தை மெதுவாக அமுத்தி விடும். வலது மார்பகம் கூடாது. இடது மார்பகத்தை லைட்டாக டச் பண்ணுறது, விளையாடுறது, அப்படி லைட்டாக அமுக்கி விடுவது, அதை மெதுவாக பிடித்து விடுவது, இந்த கான்செப்ட் பண்ணி வச்சுங்க. கட்டாயமாக வந்து அந்த பெண்ணை வந்து உங்களை மூஞ்சி பார்ப்பா, என்னங்க வாடியம்மா கொஞ்சம் பார்த்துக்கலாம் இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்கன்னா போதும், உடனே டேக் ஓவர் ஆயிரும். அந்த இடது மார்பகத்தை பிசைந்து விடுவதில் அவ்வளோ விஷயம் இருக்குது. இது ரொம்ப கவனம் தேவை. அடுத்த ஒரு கான்செப்ட் பார்க்கக்கூடிய சமயத்தில் சில பெண்கள், அது மனைவியாக இருக்கட்டும் துணைவியாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், தன்னுடைய மார்பகம் தெரிகிற மாதிரி, அதாவது ஜாக்கெட் போட்டிருந்தால் ஒன் சைடாக போட்டிருப்பாங்க, ஒரு பக்கம் மார்பகம் தெரிகிற மாதிரி அந்த முந்தானையை போட்டிருப்பாங்க. மற்றபடி சுடிதார்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னா அது மேலே துப்பட்டா போட்டிருந்தாங்க, அதாவது ஒன் சைடு மார்பகம் தெரிகிற மாதிரி ஒரு மார்பகத்தை தான் மூடியிருப்பாங்க. இதெல்லாம் ஒரு சிக்னல் மாதிரி நமக்கு. அப்போனா வந்து அந்த பெண் வந்து உறவுக்கு அழைக்கின்றாள் அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்குங்க. இரு மார்பகத்தை திறந்து செல்வது என்பது வேறு, இரண்டு மார்பகத்தை மூடி செல்லும் பெண் என்பது வேறு. ஆனால் ஒரு மார்பகத்தை மூடி ஒரு மார்பகத்தை திறந்து செல்கிறா பார்த்தீங்களா, அந்த பெண் வந்து கட்டாயமாக உறவுக்கு அழைக்கின்றாள் அப்படிங்கிற ஒரு சிக்னல் தான் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அடுத்தது வந்து நம்ம பார்க்குறது வந்து, அதாவது வந்து சில பெண்கள் வந்து நார்மலாக வந்து உறவுக்கு நடந்துகிட்டு இருக்க சமயத்தில், உறவு கொள்கிற சமயத்தில் காலெல்லாம் தூக்க மாட்டாங்க. ஆனால் சில பெண்கள் அப்படி இல்லை, ஆண்குறி உள்ளே வச்ச உடனே வந்து தன் காலை வந்து மேலே தூக்கிடுவாங்க, ரொம்ப ஹைட்டாக தூக்க ஆரம்பிச்சிருவாங்க, தூக்கிடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அதிகமான பால் உறவு, அதிகமான காம உணவில் நான் இருக்கின்றேன் அப்படிங்கிற ஒரு சிக்னல் இது. நல்லா புரிஞ்சுக்கணும். இதை தெரிந்து கொண்டு ஆண் வந்து அங்கே நீண்ட நேரம் உறவு கொள்ளணும். சாதாரணமாக எல்லா பெண்களும் காலை தூக்க மாட்டாங்க உடல் உறவில். டக்குன்னு சில பெண்கள் இருக்கிறாங்க, நார்மலாக ஆண் குறை நுழைத்த உடனே காலை தூக்க மாட்டாங்க. இயங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய சமயத்தில் டக்குன்னு ஒரு சப்தத்தோட, உச்சக்கட்ட சப்தத்தோட காலை தூக்குவாங்க. தூக்கக்கூடிய சமயத்தை இன்னும் வேகமாக இயங்க வேண்டும் என்று பொருள். அடுத்தது வந்து எனக்கு இன்னும் பாலுறவு ஆசை, காம உணர்வு அதிகம் இருக்கிறது, அதை தனி அப்படின்னு பொருள். இன்னும் சொல்லப்போனால் அப்படிப்பட்ட பெண்கள் உடல் உறவின் ஆரம்பத்திலும் உடலுறவின் நடுவிலும் காலை தூக்கக்கூடிய பெண்கள் வந்து காம உணர்வு அதிகமானவர்கள் அப்படிங்கிற ஒரு சிக்னல் இதில் தெரியுது. அதை தெரிஞ்சுக்கிட்டா அப்படின்னு இந்த சிக்னல் தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம ஃபஸ்ட் கிளாஸாக பார்த்த உடனே நம்ம என்னங்கிறத பார்த்து பண்ணிக்கலாம். அப்புறம் இன்னும் சில பெண்கள் இருக்கிறாங்க, ஆமாம், உடனே வந்து கூப்பிட்டோன்னா உறவுக்கு வரமாட்டாங்க. அவங்களை எவ்வாறு அழைப்பது? முதல்ல சொன்ன பார்த்தீங்களா, ஒரு இடது பக்க மார்பகத்தை அதோடு விளையாடுவது, தெரியாமல் விளையாடணும். நம்ம தெரிஞ்சு விளையாடினா இவன் மேட்ரு கூப்பிட்றான்னு அவங்க உஷாராயிருவாங்க. அதனால் தெரியாமல் அவள் பிடித்து விடுவது, கை வைப்பது, அப்படி லைட்டாக அது ஒரு சப்ஜெக்ட். இன்னொரு விஷயம் எப்படின்னு கேட்டால், சும்மாவாவது யாரும் இல்லாத சமயத்தில் டக்குன்னு ஒரு ஆண் உறுப்பை அவள் முன்னால் காட்டுவது, மற்றபடி வந்து அவள் முன்னால் வந்து தேவையற்ற முறையில் ஆண் உறுப்பு தெரிவதைப் போல் நடந்து கொள்வது. மற்றவங்க யாரும் இருக்கக்கூடாது, தவறாக நினச்சிக்குவாங்களே. தன் மனைவி தன் துணைவி மூலம் நம்ம செய்கிறோம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. சமயத்தில் அவளுக்கு ஒரு வேறு விதமாக எண்ணம் தோண்ட ஆரம்பிச்சிடும். உடனே டக்குன்னு அதுவும் வந்து அந்த ஆண் குறி நீளமாக இருந்தால் அந்த பெண் உடனே சம்மதிப்பாள். இது ஒரு சிக்னல், நல்லா புரிஞ்சுக்கங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கட்டாயமாக வந்து நம்ம ஈஸியாக ஒரு பெண்ணை வந்து உறவுக்கு அழைக்கலாம். அதே மாதிரி இன்னொரு சிக்னல் சம்மந்தப்பட்ட வகையில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா உறவில் வந்து கத்துவாங்க.
சில பெண்கள் கத்த மாட்டாங்க. நம்ம என்ன தான் நீங்கள் ஆழமாக உறவு கொண்டாலும் சரி, வேகமாக உறவு கொண்டாலும் சரி, ரொம்ப ஆக்ரோஷமாக உறவு கொண்டாலும் சரி, அசைவ முறையில் உறவு கொண்டாலும் சரி, வைரமுத்து சொன்ன மாதிரி சைவமாக அசைவமாக அப்படிங்கிற மாதிரி அசைவ முறையில் உறவு கொண்டாலுமே சரி, கத்தவே மாட்டாங்க. கத்த மாட்டாங்க அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அவர்கள் அடிக்கடி உறவு வைத்து கொள்ளக்கூடிய பெண்கள் அப்படின்னு அர்த்தம். நல்லா புரிஞ்சுக்கணும். சில பெண்கள் வந்து வச்ச உடனே ஊரை கூட்டிடுவாங்க. சில பெண்கள் வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. என்ன சில பெண்கள் இருக்காங்க, என்ன நீ செஞ்சாலும் சரி, பெண்குறி டைட்டாக இருந்தாலும் சரி, பெண்குறி லூஸாக இருந்தாலும் சரி, மத நெறி வெளிப்பட்டு இருந்தாலும் சரி, மத நெறி வெளிப்படாமல் இருந்தாலும் சரி, கத்தவே மாட்டாங்க. அப்போ இந்த இப்படிப்பட்ட பெண்கள் என்ன ஒரு நிலைப்பாடு, என்ன சிக்னல் நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அடிக்கடி நான் உறவு கொள்ள வேணும், என்னோடு நீ உறவுக்கு வா, உன் உறவை நான் மதிக்கின்றேன் அப்படின்னு ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அதாவது அப்படிப்பட்ட பெண்கள் வந்து அடிக்கடி உறவுக்கு கூப்பிட்டா வருவாங்க, அடிக்கடி உறவு கொள்ள சம்மதிப்பாங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அடுத்தது ஒரு சப்ஜெக்ட் பண்ணக்கூடிய சமயத்தில் உறவு கொண்டுக்கிட்டே இருப்போம். நல்லா புரிஞ்சுக்கிட்டே, ஒரு ஆண் உறவு கொண்டுகிட்டே இருப்பான். பண்ணுற சமயத்தில் டக்குன்னு சில பெண்கள் பார்த்தீங்கன்னா டக்குன்னு தள்ளிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே படுத்திருக்கிற ஆணை நகர்த்தி விட்டு டக்குன்னு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? ஆண்குறியை வந்து வாய் போட்டு சுவைப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க, ஆண்குறியை வாயால் சுவைப்பாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்? என்னடா நம்ம உறவு கொள்கிறோம், நம்ம மேலே எந்த குறையும் இல்லை, பட்டு என்ன சிக்னல் அவள் செய்கிறா, என்ன இதனால் அவள் தெரிந்து கொண்டாள் அப்படின்னு பார்த்தேன் அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அதாவது ஆண்குறியின் விரைப்பு தனக்கு இன்னும் வேணும், பொருத்தமாக இல்லை தன் குறிக்குள் அப்படிங்கிற ஒரு சிக்னல் தான் இதில். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? தன்னுடைய ஆண்குறியின் ஆழத்தின் தகுந்த மாதிரி தன்னுடைய பெண் குறியின் ஆழத்துக்கு தகுந்த மாதிரி ஆண்குறியின் நீளம் சரியாக இருந்துச்சுன்னா ஒரு பெண் வந்து உறவு கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் டக்குன்னு ஆண்குறி சுவைக்க மாட்டான், அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு போயிட்டே இருப்பான், முடிஞ்சு போய். டக்குன்னு சில பெண்கள் என்ன பண்ணுவாங்க, மேலே படுத்திருக்கிற ஆண்களை புரட்டி விட்டு கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டிட்டு டக்குன்னு சுவைக்க ஆரம்பிப்பாங்க. ஆணுக்கு வந்து உதவி செய்கிறாங்களாம். அந்த மாதிரி பல பெண்கள் இருக்கிறாங்க. டக்குன்னு சுவைக்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து ஆண்குறியோட நீளத்தை என்னென்னு கேட்டோம்னா, என்னங்க சுருங்கி போன மாதிரி இருக்குது, என்னங்க டக்குன்னு நீளம் குறைஞ்ச மாதிரி இருக்குது, அதனால சுவைச்சேன் அப்படிம்பாங்க. இதுக்கு என்ன சிக்னல்? இன்றைக்கி இந்த சிக்னலுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆண்குறியோட நீளம் வந்து கொஞ்சம் லைட்டாக விரைப்புத்தன்மை குறைவாக ஆகிட்டே வருது அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுவோம், அவங்களே சில பெண்கள் உதவி செய்வாங்க, சில பெண்கள் உதவி செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு அந்த ஒரு வெளிப்பாடு தெரியாது. இந்த மாதிரி இப்போ சில பெண்கள் இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப அந்த ஆணுக்கு ஒத்துழைச்சி ஆண்குறி விரைப்பு தன்மை பண்ண சொல்லுன்னா கரெக்டாக இன்னும் நல்லா அவங்களுக்கு ஈக்குவலாக உட்காரும். ஆணுக்கும் திருப்பி பெண்ணுக்கும் திருப்பி. அப்புறம் இன்னொரு தகவலை நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில், அதாவது வந்து சில பெண்களுடைய பெண்குறியை பார்த்தோம்னா ரொம்ப லூஸாக இருக்கும், ரொம்ப ரொம்ப லூஸாக இருக்கும். ஆமாம், உறவு அதிகமாக இல்லாவிட்டாலும் கூட சில பெண்களுடைய பெண்குறி வந்து கொஞ்சம் லூஸாக இருக்கும். ரொம்ப டைட்டாக பல பெண்களுக்கு இருக்கும், சில பெண்களுக்கு இயற்கையாகவே லூஸாக இருக்கும். ஆமாம், அந்த மாதிரி பெண்கள் என்ன ஒரு விரும்புகிறாங்க, என்ன சிக்னல் கொடுக்க விரும்புகிறாங்க ஒரு ஆணுக்கு அப்படின்னா, அதிக நேரம் என்னை நீ உறவு கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு சொல்கிறாங்க அப்படின்னு அந்த நம்ம சிக்னலை தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? டைட்டாக இருக்கிறது வேறு. சில பெண்கள் பார்த்திங்கன்னா அடிக்கடி சுய அனுபவம் செய்யாத பெண்களாகவும் இருப்பாங்க, மற்றபடி பல ஆண்களோடு உறவு கொள்ளாத பெண்ணாகவும் இருப்பாங்க. ஆனால் வந்து அவங்களுடைய பெண்குறியை பார்த்து லூஸாகவே இருக்கும். என்ன காரணம்? அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டால், அப்படிப்பட்ட பெண்குறியை கொண்ட பெண்கள் வந்து என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அதிக நேர உறவைத்தான் எதிர்பார்ப்பாங்க. நீ வச்ச உடனே எடுத்த உடனே மற்றபடி அந்த மாதிரி அவுட் ஆகக்கூடிய ஒரு சூழல் விந்து முந்து அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. அதிக நேரம் உறவு கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு ஒரு தகவல் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். இந்த மாதிரி பலவிதமான தகவல் ஆமாம் தேவைப்படுத்தி எங்களுடைய POWER WRITTER YouTube சேனலை பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.